ஏல அங்கிட்ட கூவ என் பதிவு யாருக்குன்னா என் trichy sadhana. அடே குடியை கெடுத்தவளே. ஆமாம், நீ உன் மனசை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஆ, அவன் ஒரு பக்கம் என்னென்னா அவன் சேலமணியை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் கரும்பு தோட்டத்தில் கூட்டிகிட்டு போய் என்ன நடக்கு, அவன் வாழைப்பழங்க நீ என்னலாமா அது இதுன்னுக்கிட்டு இருக்க. இது பரவாயில்லன்னு பார்த்தா பாண்டிச்சேரியில் போய் நீங்கள் அவார்டு வாங்குத கருவாடு. ஆ, நீ என்ன கிழிச்சிட்டுன்னு உனக்கு அவார்டு கொடுக்கானுவா? சரி அதையும் விட்டுருவோன்னு பார்த்தா ஒரு கருப்பு கலரில் ஒரு பனியனையும் ஒரு டவுசரையும் ஒரு இது ஒரு பாவாடை அதையும் போட்டுக்கிட்டு ஆடுதா. சரி இப்படித்தான் ஆடுதா, வேறு என்ன அடுத்து நினச்சிதான்னு பார்த்தா அடுத்து ஒரு அரை டவுசரு அரை டவுசரும் இன்னொரு டிஷர்ட்டும் போட்டுக்கிட்டு திங்கு திங்கு திங்குன்னு ரோட்டில் கிடந்து ஆடிட்டு கிடக்க. ஆ, அதுக்கப்புறம் பார்த்தேன் ஒரு சிவப்பு கலர் சேலை. சரி சேலை கட்டிக்க சிவப்பு கலர் சேலை மூதேவி காட்டுக்குள்ளன்னு ஆடுதிய, மாடு பசு மாடு காளை மாடுக்கு சிவப்பு சேலையை கட்டுற பிடிக்காது. நீ ஆடிக்கிட்டு இருக்கும் பின்னாடி வந்து டெங்கின்னு இடித்து குத்தி தள்ளிட்டு என்ன செய்வ பின்னாடி வந்து? ஆ, இந்த சின்னத்தன மாமா என்ன தான் பண்ணுதாரு இப்படி இப்படி ரோட்டில் கிடந்து ஆடிக்கிட்டு ஐயா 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 கேவலமாக இருக்குது உன்னோட சாதனை. நீ இந்த மாதிரிலாம் பண்ணி கேவலப்படுத்தி வீடியோ போடாத சரியா? ஆயிரம் வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டா சாதனா. இப்படி இந்த சேலம் மணி அவன் இவனு இவன் கூட சேர்ந்துட்டு அலையாத, பூரா விளங்காத பயிலுவோ கொண்டு கடத்தி கொண்டு போய் உன்னை வித்துற போகிறானோ பார்த்துக்கோ.